இது நல்லா இருக்கா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பர் மார்க்கெட் போயிருந்தோம். அந்த காய்கட்டை வாங்கணும்னு ரொம்ப நாளாக யோசிச்சிட்டே இருந்தேன்.
ரெண்டு சைஸ் இல்லை, ஒரே சைஸ் இருக்கு.
அதனால சூப்பர் மார்க்கெட் போய் வாங்கிட்டு வாங்குறதுக்காக போயிருந்தோம். அரிசி எல்லாம் இல்லை,
அதெல்லாம் வேணாம்,
இது 135 ரூபா தான்.
வாங்கிட்டு இருந்தோம் பாருங்கள்.
எப்படி இருக்கு?
அது அங்கேயே வச்சு இப்போ எடுத்து நல்லா தான் இருக்கு. நல்லா தாண்டி இருக்குது.
ஒரே சைஸ் தானே?
ஆ
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ அதே கரெக்டு தான்.
கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இது நல்லா இருக்குல்ல? இது 92 ரூபாயாம்.
என்ன படம் போட்டிருக்கீங்களா?
இந்த பவுல் எடுத்துக்கவா?
எதுக்கு?
ஆனால் எதுக்கு இந்த பவுல் எனக்கு?
உனக்கே தெரியுதுன்னா அப்புறம் எதுக்கு நீ கேட்குற?
வேற நம்ம இந்த ஸ்டாண்டு ஆனால் ஆர்டர் போட்டிருக்கேன் ஒன்று.
எதுக்கு எதுக்கு?
இந்த கண்ணாடி பக்கத்தில் வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும்ல. 100 ரூபாய் தான். கண்ணாடி பக்கத்தில் இந்த இங்கே வச்சுருக்கோம்ல பொட்டு, இந்த இதெல்லாம் அதெல்லாம் இதில் வச்சுக்கலாம்ல.
ம் அவுட்ரு வச்சுக்கலாம். சரி வை
அவுட்ரா
வைடி, அதை அங்கேயே வச்சிரு. நீ பார்க்குறதுக்கு மட்டும்தான் ஆவ, எதுவும் வாங்க ஆக மாட்டேன். க்ளவுஸ் டி, காய் வெட்டும் போது வெட்டாமல் இருக்கிறதுக்கு.
எதுக்கு? ஆமாம், அப்படியே வெட்டி தள்ளுறோம். டிஃபன் பாக்ஸ் அது இல்லைல்ல.
அஞ்சரை பெட்டி
முன்னாடி வருமாம்மா?
விக்ஸ் இருக்கா?
விக்ஸா? விக்ஸ் வீட்டில் இல்லை, இங்கே வாங்கவா?
ஆ
சின்ன பாக்ஸ் இல்லையே.
அதே போதுமா? நான் அதுக்கு மேலே சின்ன பாக்ஸ் வாங்க அவன் ஒன்றும் தயாரிக்கிறேன்.
இருக்கு இருக்கு, இந்த இருக்கு.
அப்படியே அரிசி பற்றிட்டு வா.
பர்ஸ் பேத்திட்டு வந்துடவா? சின்ன பையன் தாங்க. இதுல சின்ன பையன் இல்லையா?
அதாண்டி சின்ன பையன்.
ஆ
வேறு என்ன வாங்க போகிற?
அவ்வளோதானே.
ம் நீ இது வாங்க தான் வந்தியா? அங்கிட்டுங்க போகிற?
யாராவது வாங்க வேண்டியது இருக்கான்னு பார்க்குறேன். அப்புறம் பார்க்கலாமா?
உன் பிள்ளை ஒரே நேரத்தில் தின்றோம்.
எது போகுது?
மாமா பால் பாக்கெட்டு
எடுத்துரு. நாலு எடு.
பிரெட்டு
இது வேணாம். இந்த மேலே கவனம் எடு.
இந்த சொரண்டு இருக்கு மேலே,
கீழே இருக்கிற கவனம்.
இதுவும் நல்லா தான் இருக்கு.
இங்க போட்டதா?
சரி, நீ இங்கே பில் பண்ண காலையில்.
ஏய், இது இந்த கடை பில் இல்ல.
என்னது வரட்டாவா?
நல்லா விழுகுதா?
ஆமாந்தாயே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் சரியான மழை. வரும்போது சூப்பர் மார்க்கெட் போய் காயெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். மாமா வீடியோ எடுமாம்மா. மாமா வாமாம்மா. மொட்டை குள்ளி அரை தூக்கமாக தான் இருக்குது. என்ன எல்லாம் ஆளுக்கு ஒரு மூளையாக போயிடுச்சு. ஓகே, டீயை போட்டேன்னு யூஸ் பண்ணுங்க. நான் போய் படுக்க போகிறேன். மாமா
எம்மா, தயவு செய்து சுவிட்சை ஆஃப் பண்ணிடு.
முடியாது, பரவாயில்ல.
குளிருதுடி.
கொஞ்ச நேரம் மாமா. என்ன மாமா, அப்ப நீ வெளியே போ.
வெளியே போவா.
தூக்கி உனக்கு.
அவ்வளோதாங்க. டீயை போட்டுட்டு பாப்பா அம்மா யூஸ் பண்ணாங்க. அப்புறம் எழுந்திரிச்சு டீயை குடிச்சிட்டு அடுத்தடுத்து வேலையை பார்க்க எல்லாத்தையும் எடுத்து ஒதுங்க வைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. மழையில் மார்க்கெட் போக முடியல, அதனால தான் இன்றைக்கி சூப்பர் மார்க்கெட் போயாச்சு.
ஏன் அரை டம்ளர் தான் குடிப்பேன் டீ.
மார்க்கெட் போனோம்னா நச நசன்னு இருக்கும், ரொம்ப சந்து சந்தா சந்து சந்தா இருக்கும்.
இதுலையுமே ஊற்ற சொல்லு.
Okay friends, bye, thank you.